Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஒரு அதிகாரம் ரெண்டாவது வசனம் மூணாவது வசனம் சொல்லுது பாருங்க. நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவனும் நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். ஆமென், அல்லேலூயா. நல்ல ஒரு பாருங்க ஆண்டவருடைய வா- நான் கர்த்தரை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவனு நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். என்ன சொல்லணுமா? ஆண்டவரே, கர்த்தாவே, அப்பா, யாரை நோக்கி? இயேசுவை நோக்கி நீ என் அடைக்கலமா, எனக்கு அடைக்கலமா இருக்கிறதுக்காக சோத்திரப்பா. அப்பா என் கோட்டை, ஆண்டவரே என் கோட்டையாய் நீங்கள் என் கோட்டைக்குள்ளே நீ கோட்டையா இருக்கிறக்கா சோத்திரம். என் தேவனே, என் தேவன் நான் நம்பி இருக்கிறவர், ஆண்டவர் நான் உங்களை தான் நம்பி இருக்கிறப்பா என்று சொல்லுவேன். அப்ப எப்படி நீங்க இந்த வசனத்தின் பிரகாரம் ஜெபிக்கும் பொழுது அவர் உங்களுக்கு கேடகமா இருந்து எல்லா சூழ்நிலையிலும் அடைக்கலமா இருந்து உங்களுக்கு கோட்டையா இருந்து நடத்துகிற தேவனா இருக்கிறார். மூணாவது வசனம் சொல்லுமா, அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, இந்த வார்த்தையை கேட்கிற ஒரு பாருங்க. அப்ப எத்-, எத்தனையோ கொள்ளை நோய்கள் வந்தது கடந்து பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு நினைத்து பாருங்க. லாக்டவுனு, கொடூர நோய்கள், கொள்ளை நோய்கள் வந்தது. ஆனாலும் கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்தார். அல்லேலூயா. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் எல்லா கொள்ளை நோய்க்கும் உங்களையும் என்னையும் விலக்கி காத்து நடத்துகிற ஒருவர் உண்டு, அவர்தான் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இப்ப வேடனுடைய கண்ணுக்கு உங்களுக்கு உங்களுக்கு கண்ணி வைக்கிறாங்களா? உங்களுக்கு தெரியாமலே வைக்கிறாங்களா? அவர் கர்த்தர் மறை அதை பாதுகாக்கிற தேவனாய் இருக்கிறார். பாழாக்கும் கொள்ளை நோக்கி உங்களை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆனா ஒன்று நீங்க செய்யணும், இயேசுவையே பிடித்து கொள்ளணும். கர்த்தரையே பிடித்து கொள்ளும் பொழுது எல்லா சூழ்நிலையிலிருந்து உங்களை காத்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விசையா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாக தருகிறோம். தேவன் பொறுப்படுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.